என் தங்கப்பிள்ளையே, இன்று நீ என்ன சொல்கிறாயோ அதை முழுமையாக கேட்க வேண்டும். நான் சொன்னதை கேட்டபின் 100 மடங்கு அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும். இது சாதாரண வார்த்தை இல்லை. இது வராகி வாக்கு. உன் வாழ்வில் நீ காணாத உன அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தையும் சந்தோஷத்தையும் நான் உன்னிடம் அனுப்ப இருக்கிறேன். ஆனால் அதற்கு ஒரே ஒரு நிபந்தனை. நீ உட தட்டாமல் பலி கேட்க வேண்டும். யார் என்ன சொன்னாலும் எது நடந்தாலும் நீ என் வார்த்தையை உன அலட்சியப்படுத்தக்கூடாது. ஃபேரியே, உன் வாழ்க்கை மாறும் தருணம். நீ இதுவரை எத்தனை முறை உன் நம்பிக்கையை இழந்தாய்? நீ எத்தனை முறை உட நினைத்துப் பார்த்து முயற்சி செய்து தோல்வியடைந்தாய்? நீ எத்தனை முறை உன் இனி வாழ்க்கை முன்னேறாது என்று அழுதாய்? ஆனால் இப்போது நான் சொல்லும் வார்த்தைகள் உன் நம்பிக்கையை புதிதாக எழுப்பப் போகிறது. இது பழைய துன்பங்களை அழித்து புதிய வாழ்வை உனக்கு கொடுக்கப் போகிறது. நீ என்னிடம் கேட்க மட்டும் செய். 100 மடங்கு அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரட்டும். ஆந்தீராரபலம். நீ செய்ய வேண்டிய விஷயம், நம்பிக்கை வை. அம்மா சொன்னால் அது கண்டிப்பாக நடக்கும். இதை உன் மனதில் பதித்துக்கொள். யாரும் உன்னிடம் எதிர்மறையாக பேசினாலும் உன்னுடைய நம்பிக்கையை சிதைக்காதே. யாரிடமும் பகிர வேண்டாம். உன் அதிர்ஷ்டம் உனக்கு மட்டும்தான். நீயே முன்னேறின பிறகு பிறருக்குச் சொல்லலாம். ஆனால் இந்த நேரத்தில் மௌனமாக இரு. சந்தேகிக்காதே. நீ என்னிடம் கேட்டு இது உண்மையா என்று சந்தேகித்தால் அதிர்ஷ்டம் தள்ளி போய்விடும். இன்று நீ உணரும் மாற்றம். இன்று நீ நிச்சயமாக ஒரு ஒளியை உணர்வாய். உன் மனம் புதிய உற்சாகத்தால் நிரம்பும். நீ கவலைப்படாமல் உன் இதயத்தில் ஒரு சாந்தமான உணர்வு உருவாகும். இப்போது உன் வரம். இப்போது நீ இதை ஒப்புக்கொண்டால் நீயே காணப்போகிறாய். உன் வாழ்க்கை வெற்றி பாதையில் தானாக நகரப்போகிறது. என் தங்கப் பிள்ளையே, நீ இன்று என்னிடம் ஒப்புக்கொண்டதுடன் உன் வாழ்க்கையின் புதிய அதிகாரம் தொடங்கிவிட்டது. 100 மடங்கு அதிர்ஷ்டம் உன் பக்கம் திரும்பிவிட்டது. அது கதவை தட்டி உன்னை அழைக்கிறது. ஆனால் ஒரு விஷயம், அந்த அதிர்ஷ்டத்தை நீ அருகில் வந்துவிட்டது என்று உணர முடியுமா? நீ அதை உடம் முடியாமல் அனுபவிக்க முடியுமா? அதற்கு இப்போதே நான் சொல்வதை கேள். அம்மா, என் வாழ்க்கையை மாற்றிவிடு. இதை சொன்னவுடன் நீ உன் உள்ளத்தில் ஒரு நிம்மதியை உணர்வாய். உன் மூச்சு மட்டும் கவனமாக பகிர்ந்து பார். ஓர் ஆழ்ந்த மூச்சு விடு. உன் இதயத்துக்குள் உள்ள அனைத்து கஷ்டங்களையும் வெளியே விடு. உன் நம்பிக்கையை உறுதியாக வைத்துக்கொள். யாரும் எதிர்க்க முயன்றாலும் பயப்படாதே. நீ ஒரு நிமிடம் சிந்தித்துப் பார். நீ எப்போது பெரிய திருப்பங்களை எதிர்நோக்கியாய்? அந்த நேரத்தில்தான் எதிர்ப்புகள் அதிகமாக வந்திருக்கிறது.
இந்த இன்றிலிருந்து உனக்கு ஏற்படப் போகும் மூன்று முக்கிய மாற்றங்கள். 1. உன் மனதில் ஒரு புதிய உற்சாகம் பிறக்கும். நீ நீண்ட நாட்களாக பயந்த விஷயங்களை இனி பயப்படமாட்டாய். நீ உன் எதிர்காலத்தை பற்றிய பாண்டா உறுதியான நம்பிக்கையை உருவாக்குவாய். நீ நினைத்த வாய்ப்புகள், பண வாய்ப்புகள், அன்பு எல்லாமும் தானாக உன்னை தேடி வரும். நீ இதை உணரும்போது இது எப்படி சாத்தியமாகிறது என்று ஆச்சரியப்படும். யார் உனக்கு உண்மையாக அன்பு செலுத்துகிறார்கள், யார் வெறும் நாடகம் நடத்துகிறார்கள் என்பதை நீயே புரிந்து கொள்வாய். இதுவரை கொடுத்த வலிகள் இனி உன் வாழ்க்கையில் இடம் பெறாது. ஐடர். இப்போது நீ செய்ய வேண்டியது, இன்றிலிருந்து எந்த நேரத்திலும் அம்மா, என் வாழ்க்கையை ஒளியால் நிரப்பிவிடு என்று கூறு. உன் உள்ளத்தில் ஒரு முழு நம்பிக்கை மபரேட் வைத்துக்கொள். நீ ரொம்ப தனியாக இருந்தாலும், உன் பக்கம் நீண்ட நாட்களாக ஏதோ ஒன்று எதிர்பார்த்திருந்தாலும் அது இனி முடிவடைகிறது. 100 மடங்கு அதிர்ஷ்டம் உன் வாழ்க்கையில் இன்று முதல் நுழைகிறது. நீ இதை உணர்ந்து கொண்டவுடன் என் வார்த்தைகள் உண்மையா என்று நீயே புரிந்து கொள்வாய். இனி உன் வாழ்க்கை அன்பால், செல்வத்தால், சமாதானத்தால் நிரம்பட்டும். நீ வெற்றி பெற்று ஒன்னு முடியாச்சோ என்று வந்து சொல். நான் உன்னை தான் எதிர்பார்த்திருக்கிறேன் என் தங்கக் குழந்தையே, என் தங்கப் பிள்ளையே. நீ என்னிடம் ஒப்புக்கொண்ட அந்த கணமே உன் வாழ்க்கையில் புதிய ஒளி வந்துவிட்டது. இது வெறும் வார்த்தைகள் இல்லை, இது ஒரு தீர்ப்பு. உன் முன்னேற்றம் இனி நீ கவனிக்கப் போகும் 5 முக்கிய அறிகுறிகள். உன் மனதில் ஏதோ நிம்மதி பிறக்கும். நீ தன்னம்பிக்கையோடு முன்னேறப் போகிறாய். ஒன்னாரோ உன்னை தேடி வந்து நல்ல செய்தி சொல்வார்கள். நீ உன்னை எதிர்பாராதவாறு ஒரு நல்ல செய்தியை கேட்கப் போகிறாய். இது உன் வாழ்க்கைக்கு ஒரு புதிய திசையை ஒன்று கொடுக்கும். உன் எதிரிகள் பின் ஹடிவிடுவார்கள். இப்போது நீ யாரிடம் எந்த பிரச்சனையும் சந்தித்திருந்தாலும் அவர்கள் தானாக விலகிப் போகிறார்கள். நீ யாரிடமும் போராடது நீ நாள்தோறும் கஷ்டப்பட்டு உன் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை காண முடியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இன்று முதல் ஒரு புதிய வாய்ப்பு நின்று உன்னிடம் வந்துவிடும். உன் குடும்பத்தில் நல்ல மாற்றம் ஏற்படும். நீ வாழ்க்கையில் முன்னேறினால் உன் வீட்டில் அனைவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நீ நினைத்திருக்கலாம். இப்போது நீ செய்ய வேண்டியவை: நம்பிக்கை உடையிரு. என் வாழ்க்கை இனி வளமாக இருக்கப் போகிறது. இதை உன் மனதில் பதித்துக்கொள். யார் என்ன சொன்னாலும் உன் நம்பிக்கையை சிதைக்காதே. தன்னம்பிக்கை கொண்டு வா. டி சைனை நீ எதை நினைத்தாலும் அது கைகூடப் போகிறது. நல்லதையே பேசு. என் வாழ்க்கை இனி செழிக்கப் போகிறது.
என் வீட்டில் இனி மகிழ்ச்சி மட்டுமே நிறைய இருக்கப் போகிறது. இவை வெறும் வார்த்தைகள் அல்ல, இவை ஒரு தீர்ப்பு. 100 மடங்கு அதிர்ஷ்டம் இப்போது உன்னிடம் வந்துவிட்டது. நீ இதை ஒரு அனுபவித்த பிறகு, அவுஸ் அம்மா, எல்லாம் நடந்துவிட்டது என்று ஓடி வந்து சொல்ல வேண்டும். நான் காத்திருக்கிறேன். என் தங்கக் குழந்தையே.